செல்ல குழந்தையே, உன் அப்பன் இன்று உனக்கு காலையிலேயே ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்து இருக்கிறேன். என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கின்ற விஷயங்கள்தான். இந்த விஷயம் நேற்று இரவு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நடந்த ஒரு விஷயம்தான். என் பிள்ளையே, உன் அப்பனானவன் உனக்கு காவலுக்கு நின்று கொண்டு இருந்த நேரத்தில் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து ஒரு சக்தியானது அப்பன் என்னிடத்தில் உன்னை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லி சென்றது. அந்த விஷயத்தை உடனடியாக உன்னிடத்தில் சேர்க்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, பொதுவாக இல்லத்தில் வாசலுக்கு அடிக்கடி ஒரு சக்தி வருகின்றது என்றால் அது தெய்வ சக்தியா அல்லது தீய சக்தியா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தீய சக்தியாக இருக்கும் பட்சத்தில் மற்றவர்கள் ஏவி விடுகின்ற விஷயம், ஏனென்றால் ஆத்மா என்றால் அது தீங்கு நினைக்க வந்திருக்காது. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் இறந்து அவர்களுடைய ஆத்மா அங்கே வருகிறது என்றால் அது உனக்கு தீங்கினை விளைவிக்காது. அதனால் அதற்கான நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையாது. அதே நேரத்தில் மற்றவர்கள் அனுப்பிய செய்வினை பில்லி ஏவல் சூனியம் என்று ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மற்றவர்களால் செய்யப்பட்ட விஷயங்கள் என்றால் என் தங்கம், அது போன்ற விஷயங்களிலிருந்து மட்டும்தான் நீ சற்று பயப்பட வேண்டும். அதுவும் உனக்கு பயமாக இல்லாமல் அதனை எதிர்கொள்ள வரக்கூடிய திறமையாக அது உனக்கு மாறிவிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு விதமான சக்திகளும் உன் இல்லத்தை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, நான் சொல்கின்ற இந்த சக்தியானது உன்னை பற்றி என்னிடத்தில் நின்று பேச செய்தது. என்னிடத்தில் நின்று பேசுவது கூறிய தைரியம் அந்த தீய சக்திக்கு நிச்சயமாக கிடையாது. அது என்னை கண்டாலே அந்த பக்கத்தில் இருந்து ஓட்டம் எடுத்து ஓடி சென்றுவிடும். அது ஒரு ஆத்மாவாக இருக்கும் பட்சம் அவர்களால் இத்தனை நேரம் எல்லாம் என்னோடு பேசிவிட முடியாது. உன்னை பற்றி சில விஷயங்களை என்னிடத்தில் சொல்ல முடியும், அதுவும் நான் அனுமதித்தால் மட்டும்தான். அதனால் நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்ற சக்தியால் அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள் என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். இதிலிருந்து ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள்வாய். இல்லத்தில் வாசலுக்கு வந்து செல்வது நிச்சயமாக தீய சக்தியாக இருக்காது, ஒரு ஆத்மாவும் கிடையாது. என் பிள்ளை, அவர்கள் நிச்சயமாக வருகின்றார்கள் என்பது உண்மை.
ஆனால் நேற்று இரவு நான் கண்ட சக்தியானது உனக்கு இப்பொழுது தெரிவித்து விட்டேன். ஏனென்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ மன மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னை காயப்படுத்துகின்ற விதமாக எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு வகையில் உனக்கான கஷ்டங்கள் வரத்தான் செய்கின்றது என்றால் கண்ணீருக்கும் உனக்கும் பதில் தருவதற்காகத்தான் அந்த சக்தி உன்னுடைய இல்லத்தை தேடி வந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த சக்தி உன் மீது இருக்கின்ற அன்பு இந்த அப்பன் நான் வைத்திருக்கின்ற அன்பினை விட அளவு பெரியது. அப்பன் இப்படி சொல்கின்றேன் என்றால் நிச்சயம் அந்த சக்தி உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வது எந்த ஒரு தவறும் இல்லை என்று தானே நீ நினைப்பாய். நிச்சயமாக என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று நீ விரும்பினால், அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நீ விரும்பினால், நிச்சயம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ மனநிறைவோடு மன அமைதியோடு ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் மனதில் இருக்கின்ற தைரியத்தோடு அந்த பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனைகளையும் கண்டு பயந்து ஓடிவிட்டோம் என்றால் நாளை நமக்கு எந்த தீங்குகளையும் செய்வதற்கு இவர்கள் மனதுக்குள் எந்த ஒரு பயமும் வந்து விடாது, எந்த ஒரு தயக்கமும் வந்து விடாது. அடுத்தவர்களுக்கு தெளிவாக இருந்த போன்ற விஷயங்கள் செய்துவிட்டு சென்று விடுவார்கள். என் பிள்ளை, இவர்கள் செய்த நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு கெடுதலை விளைவிக்க கூடியதாக இருக்குமானால் நிச்சயமாக என்றோ இவர்கள் வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் நான் சொல்கின்ற இந்த சக்தியானது உனக்கு நல்லதை செய்வதற்காகத்தான் உன் இல்லத்தின் வாசலை தேடி வந்திருக்கின்றது. உன் அப்பன் என்னை கண்டதும் அவர்கள் அங்கே நின்று விட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் என்னை கண்டு மிகுந்த மன சந்தோஷத்தை அடைந்தார்கள். என்னிடத்தில் பேசிய வார்த்தைகள் சொல்லிவிட்டு அவர்கள் யார் என்று நான் சொல்லுகின்றேன். என் பிள்ளையே, அவர்கள் என்னிடத்தில் பேசிய வார்த்தைகள் இவைதான். அப்பன், நீங்கள் இங்கே காவலுக்கு இதை பார்க்கும் பொழுது எனக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்துவிட்டால் நமக்கு நல்லறிவை கிடைத்து விட்டது. இந்த வாழ்க்கையில் நம்மால் நல்லபடியாக வாழத் தொடங்கிவிட்டோம். இனிமேல் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களே யாரும் தந்து விட மாட்டார்கள் என்று எண்ணி இந்த குழந்தையானது மனநிறைவோடு இருக்கின்ற நேரத்தில் இந்த பிள்ளைக்கு கஷ்டங்கள் மீண்டும் கொடுக்க ஒரு கூட்டம் வந்து கொண்டு இருக்கின்றது. இந்த சூழ்ச்சியிலிருந்து இவர்களை காப்பாற்ற வேண்டும். வாழ்க்கையில் பல்வேறு அடிகளையும் மிதிகளையும் பட்டு பல்வேறு கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு கடைசியில் இந்த வாழ்க்கை வாழ முடியாத தவித்து நின்று விடக்கூடாது.
இவர்களுக்கு நீ நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இவர்கள் எத்தனையோ தவறுகளை செய்து இருக்கின்றார்கள். அதை இல்லை என்று ஒரு நாளும் நான் மறுக்கவில்லை. அத்தனை தவறுகளையும் செய்திருந்தாலும் வாழ்க்கை எப்படியாவது வாழ வேண்டும் என்றுதானே துடிக்கின்றார்கள். இப்பேற்பட்ட பிள்ளைகளுக்கு தான் தெய்வம் உறுதுணையாக நிற்க வேண்டும். நீயும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றாய் என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். தேவையற்ற பிரச்சனைகளை, தேவையற்ற சோதனைகளை என்று என் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை தொடர்ந்து அவர்கள் வருகின்ற நேரத்தில் அவர்கள் இந்த வாழ்க்கையை வெறுத்து விடுகின்றார்கள். செய்யாத தவறுக்கு தண்டனை கிடைப்பது போல நம் செய்யாத விஷயங்களை எல்லாம் நமக்கு கெடுதல் நடக்கின்றதே என்று எண்ணி அவர்கள் மிகுந்த மனவேதனை அடைகின்றார்கள். அப்பன் தவறு செய்தால் பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் தண்டனை கிடைத்துவிடக்கூடாது, தவறுகள் செய்யக்கூடாது என்று நினைப்பார்களுக்கு ஒரு நாளும் பிரச்சனை வந்துவிடக்கூடாது. இந்த பிள்ளைகள் இரண்டையுமே கலந்து மனதுக்குள் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நம் எப்பொழுதும் நம் நிலையிலிருந்து தவறக்கூடாது, எந்த தவறும் யாருக்கும் செய்யக்கூடாது என்று நினைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த நிலை நம் மாற்றிவிட வேண்டும். அதை அவர்களுக்கு செய்து கொடுக்கத்தான். ஆனால் உன்னை இங்கு கண்ட பிறகு எனக்கு அத்தனை மன மகிழ்ச்சி. அதனால் நீ ஒருவரை இதனை செய்து முடித்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில் நான் இப்பொழுது செல்கின்றேன். நிச்சயமாக நான் இங்கு இருக்கின்றது வேறு எங்கும் செல்ல போவது கிடையாது. இவர்களுக்கு எப்பொழுதும் நான் காவலாக இருக்கத்தான் செய்வேன். இருந்தாலும் நீ அவர்களுக்கு உன்னுடைய பேச்சினை தினமும் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கும் பொழுது இன்னும் அவர்களுக்கு அது அதிக சந்தோஷத்தை கொடுக்கும் என்றும் உன் வாழ்க்கையில் சீர்படுத்தி கொடுக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்களிடத்தில் உன்னை காப்பாற்ற வேண்டும். உனக்கான மன நிம்மதியை திருப்பி தர வேண்டும். உன் கையில் கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்ட இவர் வேறு யாரும் கிடையாது. என் பிள்ளை இவர்கள்தான் உன்னுடைய குல தெய்வம். உன் குல தெய்வம் உன் இல்லத்தை தேடி வந்து விட்டதற்கு காரணம் சில விஷயங்கள் அவர்களுக்கு மனதை நெருடிவிட்டது. சில விஷயங்கள் அவர்கள் செய்த மிக பெரிய தவறாக உணர்ந்து விட்டார்கள். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விதத்திலும் கெடுதல் நினைக்க விடக்கூடாது என்று அவர்கள் ஓடி வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நிச்சயம் அவர்களுடைய வாக்கினை மதித்து அவர்கள் செய்த சொன்னதை இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் நிச்சயம் செய்து கொடுப்பேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் இனிமேல் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக பெற்று கொள்வாய். உன் குலதெய்வம் இந்த வார்த்தையை உனக்கு துணையாக நிற்கும் பொழுது இனி வாழ்வில் இதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.